நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி அருகே பொதுப்பணித்துறை சார்பில் அரசு அலுவலர்களுக்கான சுமார் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பது குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளது. இந்த குடியிருப்பு கட்டிடத்தை மாண்புமிகு தமிழக பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சர் எ வ வேலு, சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் திறந்து வைத்து குடியிருப்புகளுக்கான சாவிகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, குன்னூர் பகுதியில் மாற்றுச் சாலைகள் வழங்கியது போல் உதகைக்கு எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய சாலைகள் அமைக்க உள்ளதாக கூறிய அவர், உதகையில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அவரைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் எ வ வேலு, தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin பதவியேற்கும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்று தலை நிமிர்ந்த போதுதான் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து உள்ளதாக கூறினார். நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சி முகமை சிறப்பு பகுதி திட்ட இயக்குநர் கூடுதல் ஆட்சியர் கௌசிக், நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஜார்ஜ் உட்பட துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex, Upper Bazaar, Ooty.
Jennifer Sneha, Ramkumar, Vinitha.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.